ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Adhru சேனலில் நம்ம வந்து லெமன் உப்பில் போட்டு வைக்க போகிறோம். இது வருஷக்கணக்கானால கெட்டு போகாது. அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய லெமன் எனக்கு கிடச்சிச்சு. வீட்டுக்கு போனப்போ அண்ணி நிறைய லெமன் இருக்குது எடுத்துகிட்டு போங்கன்னாங்க. இது வந்து ஜூஸ் போட முடியாது, கிளைமேட் இப்போ சரியில்லை. அதனால் என்னென்னா எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷான லெமன். இப்போ நான் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை வந்து நம்ம வருஷக்கணக்காக சேவிங் பண்ணலாம். இதை வந்து உப்பு போட்டு நம்ம அடுக்கி வச்சோம்னா நான் ரொம்ப ரொம்ப 1 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. அது வந்து நம்ம நைட்டு மாத்திரம் திறக்காமல் இருந்தால் போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். இந்த மாதிரி பெரிய கண்ணாடி பாட்டில் எங்கிட்ட இருக்குது, அதை வந்து கழுகி சுத்தம் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். நீங்கள் பரணி இருந்தால் பரணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தொடச்சி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம லெமன்லாம் இது பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே இது வந்து காஞ்சிரும். பாருங்கள், அதுக்கு லெமனுக்கு உப்பு பாருங்கள், இவ்வளோ ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கிலோ உப்பு இருக்கும், நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம லெமனுக்குள்ளே வச்சு அமுத்தி வைக்க போகிறோம். லெமன் வந்து எப்படி கழுகி தொடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். துணியில் போட்டு அதை நல்லா தொடச்சி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணணும். பாருங்கள், ஒரு லெமன் கட் பண்ணி காமிச்சு தரேன். பாருங்கள், இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி அடிபாகம் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், இதில் வந்து நம்ம நடுவில் உப்பு வைக்கணும். அதில் பாருங்கள், இந்த மாதிரி உப்பு வச்சு அதில் அமுத்தி ரெண்டு சைடும் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி உப்பு வச்சு நல்லா உள்ளே அமுத்தி வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா லெமனையும் நம்ம வச்சுட்டு வந்துடுவோம். பாருங்கள், எல்லா லெமனும் வச்சாச்சு. இது வந்து உங்களுக்கு வருஷ கணக்குக்குள்ள ஒன்றுமே ஆகாது. அப்படியே நம்ம அடுக்கி அந்த பாட்டிலில் வச்சோம்னா அப்படியே ஜெல்லி மாதிரி வரும். நீங்கள் எங்கேயும் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம தேவைப்படும் போது 2 லெமன் எடுத்து போட்டு நம்ம ஊறுகாய் தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதுதான் நான் காமிச்சிருக்கேன். இது வந்து செகண்ட் பேஜ் வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஊறினதுக்கப்புறம் தான் நான் காமிக்க போகிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் வச்சு எப்படி ஒரு மாதம் ஆகணும் அந்த மாதிரி வர்றதுக்கு. அதனால் நான் இப்போ வந்து இந்த இது மாத்திரம் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா லெமன்லேயும் உப்பை வச்சு அமுத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம பாட்டிலில் வச்சு அடுக்கி வச்சுருவோம். பாட்டில் நல்லா சுத்தமாக கழுகி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இதில் ஒவ்வொரு லெமனாக வச்சு நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கிற லெமனை எல்லாம் அடுக்கி வச்சுருவோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய கேப்பு வரும், ஆனால் வந்து நம்ம நாளாக ஊற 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 அது இறங்கிக்கும். அந்த உப்புலையே அப்படியே அந்த லெமன் ஒரு கசப்பு எதுவுமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் அடுக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி ஃபுல்லாக அடுக்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிச்சு தரேன் நான்.
எல்லா லெமனும் வச்சு இதாங்க பாருங்கள், எல்லா லெமனையும் வச்சு எல்லாம் அடுக்கியாச்சு. அதுக்கப்புறம் பாக்கி வந்து அந்த உப்பையெல்லாம் மேலேயே போட்டு விட்டுட்டேன். ஃபுல்லாக போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு துணியை போட்டு நல்லா கட்டி வைக்கணும். ஒரு வெள்ளை துணி போட்டு நான் வந்து ரப்பர் பேண்ட் 2 ரப்பர் பேண்ட் போட்டு வைக்க போகிறேன் நான். பாருங்கள், நல்லா ஒயிட்டு துணி, இட்லி துணி மாதிரி துணி எடுத்து நம்ம அது மேலே நல்லா மூடி வச்சு ரப்பர் பேண்டு 1க்கு 2 ரப்பர் பேண்ட் போட்டு நான் அதை கட்டி வைக்க போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக அடுக்கியாச்சு. இது எல்லாமே ஃபுல்லாக ஜெல்லி மாதிரி வந்துடும் கொஞ்ச நாள் கழிஞ்சு பார்க்கும்போது. நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சு
இதை வந்து நம்ம அடுத்த பார்ட்டில் வந்து ஊறினதுக்கப்புறம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ ஃபஸ்ட் பார்ட்டில் நான் இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நான் எப்படி இருக்குதுன்னு நான் காமிச்சிட்றேன். இது வந்து சூப்பராக இருக்கும். இப்படி எடுத்து நம்ம ராத்திரி டைமில் 6 மணிக்கு மேலே நம்ம ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும். இருட்டில் லைட்டு வெளிச்சத்தில் ஓப்பன் பண்ணக்கூடாது, கெட்டே போகாதுங்க. இது இப்படியே தண்ணி தட்டாமல் வெளிச்சம் தட்டாமல் அப்படியே எடுத்து வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். வெளியிலையும் வைக்கலாம். பரணி இருந்தால் பரணியில் போட்டு வைக்கலாம். இப்போ என்கிட்ட பாட்டில் இருக்கிறனால நான் பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய லெமன் கிடைக்கும்போது வெயில் காலம்னா நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இடையில பனிக்காலமெல்லாம் மழை காலமெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.